வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகர் டாக்டர் Ramasubramanian அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெனிஃபர்.
அதாவது மோடி 3.0 அதை பற்றி தான் இப்ப எங்கு பார்த்தாலும் பேச்சுக்கள், எதிர்பார்ப்புகள், விமர்சனங்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தி வயர் இணையதளத்துல ஒரு நேர்காணலை பார்க்க முடிந்தது. பொருளாதார நிபுணர், நம்முடைய முன்னாள் நிதியமைச்சரின் கணவர் பரக்கல பிரபாகர் கொடுத்த ஒரு நேர்காணல். அதுல பாத்தீங்கன்னா மோடி இந்த 5 ஆண்டுகளுக்கு பிரதமராக நீடிப்பதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன அப்படின்னு அவர் சுட்டி காட்டுறாரு. நீங்க அதை எப்படி பார்க்கிறீங்க? அதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கு? இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க மோடி நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தார் அப்படின்லாம் பேசி இன்றைக்கு இந்த கூட்டம் எல்லாம் நடந்து முடிந்திருக்கிறது. உங்களுடைய பார்வையில் பரக்கல பிரபாகரின் நேர்காணல் எப்படி இருக்கு?
நான் பார்த்தேன் அந்த வீடியோ முழுக்களையும் நான் பார்த்தேன். அந்த இன்டர்வியூ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அவருடைய முன்னாடி இன்டர்வியூவும் நம்ம பார்த்துருக்கின்றோம். அதில் வந்து பிஜேபி தனிக்கப்பட்ட முறையில் வரும், அது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும், ஆனால் இது வராது, மெஜாரிட்டி வராது அப்படின்னு அவர் ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தார். அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாவதாக அதனால அவருடைய ப்ரெடிக்ஷன் உண்மையாகிவிட்டது என்று நாம் மகிழ்ச்சி அடையலாம். ஏன்னா அவர் அவ்வளோ கரெக்டாக ஒரு economist, at the same time he is also political analyst. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சில் சாராம்சம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, திரு மோடி அவர்கள், அவர் குஜராத் சீஃப் மினிஸ்டர் இருக்கட்டும் அல்லது இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டராக 10 ஆண்டுகள் இருக்கட்டும், அவர் தன்னை தானே ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டவர். தனக்கு தான், அதாவது மோடி மோடி மோடின்னு அந்த பிம்பத்தையே, தனிப்பட்ட பிம்பத்தையே கட்ட அமைத்தவர். அதெல்லாம் வந்து பிஜேபிங்கிறத விட மோடிங்கிறது தான். மோடி சர்க்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பிஜேபி சர்க்கார் இல்லையா அது? ஆனால் மோடி சர்க்கார். அடுத்தது மோடியினுடைய கேரண்டி. இப்போ எலெக்ஷன்ல மேனிஃபெஸ்டோவில் என்ன மோடி கேரண்டி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் அப்படிதானே வந்து நான் சொல்லுகிறேன், நான் உறுதிமொழி தருகின்றேன். நீங்க யார் sir? You are representing the BJP. அப்ப பிஜேபி கவர்மெண்ட் தானே ஆட்சியில் இருக்கு. அப்ப பிஜேபி சர்க்கார் நான் அது உறுதிமொழி தருகின்றதுன்னா வேற விஷயம், அதாவது பிஜேபி கட்சி உறுதிமொழி தருகின்றதுன்னா ஒரு வேற விஷயம். ஆனால் அப்படி விட்டுட்டு மோடிஸ் கேரண்டி, அப்ப அந்த அளவுக்கு அப்ப எல்லாத்தையும் தாண்டி அவர் தான் பெரிய மிகப்பெரிய ஒரு டாலஸ்ட் ஃபிகர் ஆயிட்டார். அடுத்து மூணாவது பாயிண்ட் அவர் சொல்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. நான் வந்து அம்மா அப்பாவுக்கு பிறந்தாக எனக்கு தோணலை, நான் பயாலாஜிக்கல் ஃபாதர் அண்ட் மதர் அதுக்கெல்லாம் இல்லை அப்படின்னு அந்த பேசின பேச்சு ஏராளமானவர்கள் ரசிக்கவே இல்லை. அப்ப யார் அவர்? கடவுளா? அந்த கடவுளால் அனுப்பப்பட்ட இறை தூதர் இயேசுவோ அல்லது நபிகள் நாயகம் மேலாம் வரான். அப்ப இவரா தன்னை பத்தி தானே ரொம்ப பெரிய அளவு இருக்கு. இன்னொரு நாலாவது பாயிண்ட் அவர் சொல்றார், அவர் ஃப்ரெண்ட்ஸே கிடையாதுங்கிறார். இந்த சிஎம் ஆக இருந்தாலும் சரி, பிஎம் ஆக இருந்தாலும் சரி, he has no friends at all within the party and outside the party. வெளியிலையும் எல்லாத்தையும் நல்லபடியா பழகணும். நம்ம எதிர்கட்சியாக இருந்தாலும் எதிரிகளாக நினைக்காம அவங்க இது நீங்க வந்து வாஜ்பாய் அப்படி இல்லவே கிடையாது. உடம்பு சரியில்லை யாருக்காவது அப்படின்னு சொன்னா, சோனியா காந்திக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் வந்து நேரடியாக போய் விசாரிப்பார், நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன பண்ற, உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணுமா அப்படிங்கிற மாதிரி. அது அந்த அவங்களுக்குள்ள எதிர்கட்சி ஆளும் கட்சி அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்கள்ட்ட ஒரு நல்ல சுமூகமான உறவு இருந்தது. எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் அரவணைச்சுன்னு போவார். அவர் வந்து சிரிக்கிறதுங்கிறது உண்மையிலே ஆத்மார்த்தமாக சிரிக்கிறது. எல்லார்ட்டையும் பழகி பேசுறதுன்னா கள்ளங்கபடம் இல்லாமல் அவர் எல்லாத்தையும் எதிர்கட்சிகள்ட்டையும் பழகினார். ஆனால் இவர் அப்படியே கிடையாது. இவர் நீங்க பார்க்க முடியுதா? இப்ப இன்னைக்கு கூட்டு சேர்ந்திருக்கார் சந்திரபாபு நாயுடு. அவருக்கு என்னாச்சு? அவர் ஜெயிலில் அப்படி போட்டாங்க, அழுன்னு அழுதார். அவர் வந்து கூட்டணி வைக்கணும், வேற வழி கிடையாது, பிஜேபியோட போய் சேருவோம்னு சொல்லிட்டு அங்கே போனா அவரை பார்க்கறதுக்கு கூட அனுமதி கொடுக்கல. 2 தடவை 3 தடவை இப்படி எல்லாம் பண்ணார். அப்ப he has no friends at all. அப்புறம் அவங்க கட்சிக்குள்ளே எல்லாரும் நடுங்கிட்டு இருக்கிறது, மோடி ஐயோ என்ன சொல்றாரோ, மோடி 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 மோடி, எதுக்கு இருந்தாலும் மோடியா, எங்க கட்சி எங்க அரசாங்கம் அப்படின்னு பிஜேபி அரசாங்கம்னு சொல்லாம மோடி அரசாங்கம், மோடி சர்க்கார், பிரைம் மினிஸ்டர் இதுதான் ஸ்கீம்ஸ் தான் அப்படின்னு சொன்னா, அப்ப தன்னைத்தானே ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு இறை தூதன் போல இதெல்லாம் பண்ணிட்டு மக்கள் ரசிக்கவே இல்லை. இன்னொரு முக்கியமான இஷ்யூ அவர் பேசுறார், இந்த ஹிந்துத்வாங்கிறது அடிபட்டு போச்சுங்கிறார். அது பேக் ஃபயர் ஆயிருக்குங்கிறார். குறிப்பாக உத்தரப்பிரதேசிலேயே வாரணாசியில இது அயோத்தியில தோத்து போகணும், ஃபைசாபாத்ல ஏன் தோத்து போகணும்? உத்தரப்பிரதேச இன்னும் சில கட்சிகளோட இவங்க கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா, பிஎஸ்பியும் சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா ஒரு 15 இடம் கூட பிஜேபி ஜெயிச்சிருக்காது. இப்படி பல்வேறு இஷ்யூஸை பத்தி அவர் பேசும்போது மிக சரியா தான் இருக்கு. அவர் வந்து எப்படிப்பட்ட மனிதர் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சித்தரிச்சு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றார். அவர் வந்து எல்லாரோடையும் இப்ப ஆட்சி ஆரம்பிச்சா கூட எத்தனை நாள் ஓடுன்னு சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் அந்த ஓட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் அந்த நேரத்திலேயே பிரச்சனை வரலாங்கிறார். இப்ப இருக்கிறது எல்லாரும் சேர்ந்துட்டு நாங்கள் வரோம் வரோம் அப்படின்னு சொல்லாமே கூட ஓட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் நேரத்தில் எதிர்ப்புகளாக வரலாம் அவருக்கு. ஏனென்றால் மோடி வேண்டாம், without Modi we are ready to function as NDA government.
அது பிஜேபி
இல்ல, இந்த இடத்துலதான் ஒரு சின்ன குறுக்கீடு. இந்த இடத்துலதான் பல கேள்விகள் வருகிறது. மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க குறிப்பிட்ட மாதிரி மோடியின் கேரண்டி அப்படின்னு சொல்றதெல்லாம் நிறைய பேர் ரசிக்காத விரும்பாத காரணத்தால் தான் அவர்கள் பெரும்பான்மையை இழந்து இன்றைக்கு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா அவங்க ஃபார்ம் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில நீங்க சொல்வது போல இந்த அவர் பிரதமராக நீடிக்க கூடாது என்று நினைப்பது யார் யாரெல்லாம், கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிர்ப்பு இருக்கிறதா, இல்ல RSS அது போன்று நினைக்கிறதா, இல்ல இவங்க சந்திரபாபு நாயுடுவோ இல்ல நிதிஷ்குமாரோ அது போன்ற அழுத்தத்தை தரலாமா என்று பல கோணங்களில் விவாதிக்கப்படுகிறது. எது சரியா இருக்கு, இல்ல எல்லாமே காரணங்கள்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே காரணம். உதாரணமாக ரெண்டு பேர், சவுத்லேருந்து சந்திரபாபு நாயுடு, அதே போல நார்த்லேருந்து பீகார்லேருந்து nitishkumar, இவங்க ரெண்டு பேரையும் பொலிட்டிக்கல் வெட்டரன்ஸ், அவங்கெல்லாம் இவரை தூங்கவே விட மாட்டாங்க அப்படின்னு அவர் பேசுகின்றார். அதாவது டெய்லி அவருக்கு பிரச்சனை வருமா அப்படின்னா டெய்லியே இல்லை, ஒரு ஒரு அவருக்கும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுகின்றார். இதை நாம் வந்து புறந்தள்ளி விட முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பெரிய வெட்டரன்ஸ், நீங்க சும்மா இக்னோர் பண்ணிட்டுலாம் போயிட முடியாது. இன்ஃபேக்ட் பிஜேபி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு மிக பெரிய அளவிற்கு போன எலெக்ஷன் போது முயற்சிகள்லாம் எடுத்தவர் அவர். அப்படி இருக்கும் பொழுது டெஃபினட்டா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியுமா ஆந்திராக்கு? ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியுமா பீகாருக்கு? ஏன்னா இன்னைக்கு அந்த ஃபைனான்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது இல்லாமல் பண்ணிட்டாங்க, பிளானிங் கமிஷன் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல நித்தி ஆயோக்னு கொண்டு வச்சிருக்காங்க. அந்த நித்தி ஆயோகியை வச்சுட்டு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்லாம் கொடுக்க முடியுமா? இது வந்து லீகலாகவே it is an issue. அது அவர் பேசலை, இது நான் சொல்கிறேன். ஆகவே இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அவங்க வேணும்னு சொல்ல போகிறாங்க, நிறைய பணம் எங்களுக்கு வேணும்னு போகிறாங்க. What about other states? ரைட்டா? அப்போ நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ரெண்டாவது, அவருக்கு நண்பர்களே கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். அது அந்த கட்சியிலேயே எதிர்ப்பு உருவாகணும். இது வரைக்கும் மோடியோட அடிமையாக தான் நம்ம வாழ்ந்தோம், இனிமே வேண்டாம், எல்லாத்தையும் உதறி தள்ளுவோம். அவர் வந்து இது வரைக்கும் பார்க்கும் இடம் எங்கும் நீக்கம் நிறைந்த மோடி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம், தனிக்காட்டு ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம், அதே மாதிரி வணங்காமுடிங்கிற மாதிரி ஒரு பிம்பம், I am the monarch of all I serve அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம், இது எல்லாமே போயிடுதே. அவரே ஃபர்ஸ்ட் 4 ரவுண்ட்ல பின்னாடி நின்னவர் தானே. ஆகவே இது
அதைத்தான் எதிர்கட்சிகள் வந்து மோடியின் சர்வாதிகார போக்குன்னு சொல்றாங்க. அந்த அவர் சர்வாதிகாரி அப்படின்ற எண்ணம் கட்சிக்குள்ளேயே இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எஸ் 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 டெஃபினட்டா இருக்கு. அண்ட் இவருடைய வே ஆஃப் ஃபங்க்ஷனிங்கை பல பேர் அங்கே விரும்பவில்லை என்று சொல்லுகின்றார்கள். நமக்கு எப்படி திரு கட்காரியோ அல்லது ராஜ்நாத் சிங்கோ பிஹேவ் பண்ண போறாங்கன்னு தெரியாது, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால கட்சிக்குள்ளேயே கலகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது நிறைய. அதே போல RSS வந்து எப்பவுமே தனி மனித துதியை செய்யாது. ஆனால் திரு மோடியை பொறுத்த வரைக்கும் நான் தான் நான் தான் நான் தான், மோடி சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு மோடி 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 நாளெல்லாம் கூட்டு வச்சுட்டு எல்லா இடத்துலையும் கத்த விடுறது, இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக RSS ரசித்திருக்காது, ரசிக்கலை. அவர்களும் they will also be waiting. இப்போ வந்து அவங்க வந்து ஆட்சியில் உட்காரணும் தான் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நமக்கு தேவையான ஆள், சரியான ஆள், தன்னையே ப்ரொஜெக்ட் பண்ணிக்காம கட்சியையும் நாட்டையும் ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் அப்படிங்கிறது தேவைன்னு அவங்க நினைக்கலாம், அப்படிதான் நினைப்பாங்கன்னு தோன்றது. அதனால ஸ்வாரிங் இன் செரிமனி நடக்கும், ஆனால் ஓட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் அன்னைக்கே கூட பிரச்சனைகள் உருவாகலாம், இவர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகின்றார். அது வந்து நல்லா பொருள் புதிந்த ஒரு சமாச்சாரமாக தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்றார். திரு மோடி அவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, he is an wolf, ஒரு ஓநாய், ரைட்? அவரை வந்து நீங்க ஆடு மாதிரி வேஷம் போட சொன்னா அவரால் போட முடியாதுங்கிறார். அவர் இயற்கையான சுபாவங்கிறது ஓநாய் தான். அந்த ஓநாய் வேஷத்தை போட்டவர், அந்த இயற்கையான குணத்தை கொண்டவர் ஒரு ஆடு போல எல்லாம் அடங்கிலாம் போக மாட்டார் அவர். அதனால இந்த inflexibility, rigidity will definitely spoil his position as prime minister. அது நிறைய எதிர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது from BJP and also from alliance partners அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். இது வந்து ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிளாக நான் பார்க்குறேன். இந்த ஆடு ஓநாய் சமாச்சாரம் இருக்கு பாருங்க, அது ஒரு ரொம்ப பிரமாதமான எக்ஸாம்பிளாக பார்க்கின்றேன். ஆகவே டெஃபினட்டா
இந்த இடத்துல ஒரு சின்ன குறுக்கீடு. நீங்க முதல்ல இந்த நண்பர்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசினோம். அடுத்தது பாத்தீங்கன்னா மோடியின் இயல்பை பற்றி அவர் ஒரு உதாரணத்திற்கு இப்படி சொல்றாரு. ஆனா கூடவே இருக்கக்கூடிய அமித்ஷா அவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருவரும் ஒரே நிலைப்பாட்டோடு தான் வந்து அவங்க இந்த 10 வருடங்களில் வந்து செயல்பட்டு இருக்கிறார்கள்.
ஆமா.
அமித்ஷா இதுல என்ன மாதிரியான ஒரு ரோல் இதுல இருக்கும்னு சொல்லுங்க. இப்போ ஒருவேளை மோடி ஓரங்கட்டுப்படுவார் அப்படின்ற ஒரு செய்திகள் உலா வந்தாலும் அமித்ஷாவை பத்தி இன்னும் யாருமே பேசலையே, அவர் யார் இந்த இடத்துல, அதை பற்றி சொல்லுங்க.
இன்னைக்கு இவ்வளவு ஓட்டு வந்ததுக்கு காரணமும் அந்த இது சர்வே, எலெக்ஷன் சர்வே இருக்கு பாருங்க, அதுவும் எக்ஸிட் போலும். மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயங்கிறது மோடிங்கிற பிம்பத்தை கட்டமைச்சு அதுதான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால பல மக்கள் சாதாரணமாக, அதாவது எந்த கட்சியும் சேராதவர்கள் மோடி மோடின்னு அவங்களும் ஆரம்பிச்சாங்க, மோடி தான் வரப்போகின்றார். ஆகவே மோடிங்கிறது ஓட் கேட்சிங் ஒரு ஃபினாமினா போயிடுது பிஜேபியை பொறுத்த வரைக்கும். பட் திரு ஷாவை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பிம்பம் அவருக்கு கிடையவே கிடையாது. அவர் என்னன்னா சாணக்கியர் சாணக்கியர்னு சொல்லுவாங்களே ஒழிய அவர் வந்து ஒரு கிங்கா யாருமே ப்ரொஜெக்ட் பண்ணது கிடையாது. அவருக்கு இந்த அளவுக்கு இந்தியாவில செல்வாக்கெல்லாம் கிடையாது, இவருக்கே கிடையாதுன்னா அவர் வந்து ரொம்ப டஃபஸ்ட் மேன்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் தான் கட்டமைக்கப்பட்டது. அதனால அது ஒரு, அதனால அவர் நாம இந்த நேரத்தில் என்ன செய்வார் அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. பட் சேஞ்சஸ் are ஹேப்பனிங்னா அவருடைய பொசிஷனும் டெஃபினட்டாக ரொம்ப ரொம்ப வீக் ஆகிடும். அவர் வந்து ஹோம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட்டுட்டு எல்லாரையும் தௌர்ஷன்யமாக பிஹேவ் பண்ணினது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும் என்று நான் கருதுகிறேன். இதை வந்து பிரகலாத வந்து பேசலை, நான் வந்து அதை வந்து இன்னொன்று எக்ஸ்டெண்ட் பண்ணி தமிழ்நாட்டுக்கு பேசுகிறேன்.
சரி
யாரு தனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லாத ஒரு தலைவர், பொலிட்டிக்கல் லீடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை. அவர் யாரும் ஃப்ரெண்டே கிடையாது. அவங்க கட்சியிலே ஏராளமான எதிர்ப்புகள், எல்லா கட்சியும் சொயட்டி சொயட்டி அடிக்கிறது. இவனையும் சரி அவனையும் சரி, ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், அதிமுக, தேமுதிக, எல்லா கட்சியும் போட்டு சொயட்டி சொயட்டி அடிக்கிறது. இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டி, ஒரு லீடருடைய குவாலிட்டியாகவே நான் பார்க்கல. திரு மோடி அவர்களுக்கு இந்த அகில இந்திய அளவில் எவ்வளவு பெரிய சரிவு ஏற்பட்டதோ அதே அளவிற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டதற்கு காரணம் திரு அண்ணாமலை அவர்கள். அவருக்கு இந்த ஓட்டு வந்தது காரணமே கூட மோடி மேல நம்பிக்கை வச்சு நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. இப்ப மறுபடியும் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பாத்தீங்கன்னா டெஃபினட்டா அந்த ஓட்டெல்லாம் வந்திருக்காது. ஆகவே அதையும் நாம கவனத்தில் கொள்ளணும். அண்ணாமலையும் கிட்டத்தட்ட மோடி மாதிரி ஒரு சர்வாதிகாரமான போக்கைத்தான் உடையவர் அப்படிங்கிறதையும் நான் பார்க்கணும். He cannot change his attitude.
சரி
நேத்தி கூட நம்ம அதிமுக தூக்கி எறிஞ்சு பேசுறாரு அவர். எப்படி இன்னும் அவங்களோட சேர்ந்து பயணிக்க வேண்டிய நிலைமை வரலாம் அப்படிங்கும்போது அதுக்கு இன்னைக்கு அவருக்கு எதிர்ப்பு தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டு டாக்டர் தமிழிசை நேற்றுக்கு ஒரு ஸ்டர்ன் வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து நேரடியாக அண்ணாமலைன்னு சொல்லாம அந்த கட்சிக்கே ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். அதனால கிட்டத்தட்ட ரெண்டு பேர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையும் சரி ஒரு எதேச்சாதிகார போக்கு, அவருக்கு 3 வருஷம் தான் ஆறுது, அதற்குள்ள இந்த அளவுக்கு தன்னை பத்தி மிக உயர்வா நினைச்சு பேசுறது. அதே மாதிரி திரு மோடி அவர்கள் அவருடைய பேச்சு இவைகளெல்லாம் இயற்கை இல்லாத ஒன்று. அது வந்து மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா எடுபடாம போயிடுது. இன்னும் சொல்ல போனால் after Modi nobody is going to talk about Modi. இப்போ மகாத்மா காந்தி நான் முன்னாடி சொன்ன
சரி. அதாவது மோடி அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டால், சென்று விட்டால் மோடியை பற்றி பேச வேண்டிய அவசியம் யாருக்கும் இருக்காது. இப்போ வேறு வழி இல்லாமல் அவர் தன்னைத்தானே முன்னிலைப்படுத்திக் கொள்வதை வந்து வேறு வழி இல்லாமல் விருப்பம் இல்லாமல் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப டெல்லியில் பரபரப்பாக இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், அதை பற்றியும் நம்ம வந்து பேசியாக வேண்டி இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா பங்கு சந்தையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம், எக்ஸிட் போல் அடிப்படையில் ஒரு 30 லட்சம் கோடி ரூபாய் அதனால் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது என்று ராகுல் காந்தி நேரடியா வந்து குற்றம் சாட்டுறாரு.
ம் ம் ம்
பாராளுமன்ற கூட்டுக்குழு வந்து இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்
இந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்டா நான் சரியா இருக்கும்னு நினைச்சேன். காரணம், நீங்க பங்குச்சந்தையில ரொம்ப நிபுணத்துவம் பெற்றவர், அதை அரசியலோட உங்களால் மிக எளிதாக வந்து தொடர்பு படுத்த முடியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இது என்ன மாதிரி, யார் மேல போய் நிக்குது?
அவர் இது வந்து இந்த இஷ்யூவை பத்தி வேற ஒரு தொலைக்காட்சியில் நான் பேசினேன் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, எலெக்ஷன் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி. அப்ப என்ன சொன்னேன்னா, சில புள்ளி விவரங்கள் உங்களுக்கு சொல்றேன். மே மாசம் அது ஷார்ட்னு சொல்லுவாங்க. ஷார்ட்னா கையில ஷேரே இல்லாமல் வித்துடுறது. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்களே, வெளிநாட்டிலேருந்து முதலீடு செய்பவர்கள், அவர்கள் தான் ஒரு இன்ஸ்டேபிள், ஒரு இன்ஸ்டபிலிட்டி இன் பொலிட்டிக்கல் ஃபீல்டு இருக்கும் தாம் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டும், அப்புறம் பல பிரச்சனைகள் ஸ்டாக் மார்க்கெட்லையும் இருக்கின்றன, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸால் ஆகும் இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் வெளியில போயிட்டாங்க. அதில் குறிப்பிட்டு கிட்டத்தட்ட 60,000 கோடிக்கு மேலே வெளியில் எடுத்துட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது ஷார்ட்டுன்னு அவங்க வந்து கையில் ஷேரே இல்லாமல் பண்ணுறது, விற்கிறது. பிறகு இன்னும் கீழே விழும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அது பின்னாடி வாங்கிட்டோம்னா அதுலேயும் they will make money, profit வரும். அப்போ 5 ரூபாய்க்கு விற்றுட்டு 3 ரூபாய்க்கு வந்ததுன்னா அந்த 3 ரூபாய்க்கு வாங்கிட்டோம்னா 2 ரூபா லாபம் தானே. அது கவரிங் ஆஃப் the short அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில். அந்த மாதிரி பண்ணினத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் சில ஷார்ட்லிங் ஃபிகர்ஸ். இது ஆக்சுவல் ஃபிகர்ஸ். அது நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். மே மாதம் 2024, ஏன்னா அப்போ தான் எலெக்ஷன் ஜூன் 4 ரிசல்ட் வருது. அப்போ மே மாதத்தில் 42,214 கோடி அவங்க வந்து ஷார்ட் அடிச்சிருக்காங்க. ஏப்ரலில் 35,692. அதே மாதிரி பிப்ரவரியில் 15,962. இதெல்லாம் நான் சொல்றது என்ன கோடியில். அதே மாதிரி 35,977 ஜனவரி 24. ஸோ இந்த மாதிரி ஷார்ட்லேயே போயிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ கான்ட்ராக்ட்லன்னா 31,000 ஷார்ட் கான்ட்ராக்ட். அதாவது கையில் ஷேரே இல்லாமல் 31,000 ஷார்ட் கான்ட்ராக்ட் அப்படின்னு இருக்கு. ஸோ இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் இந்த மாதிரி லாங் ஷார்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 14% ஆகுது. இப்போ கையில் ஷேரே இல்லாமல் 14% கிட்டத்தட்ட விற்றுருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு இன்ஸ்டபிலிட்டி இருக்கும் பொலிட்டிக்கல் சைடில். அண்ட் மோரோவர் நாம் எதிர்பார்க்கின்ற மாதிரி அந்த இஷ்யூஸ் எல்லாம் சார்ட் அவுட் ஆகாது, அதனால வெளியில போறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கீழே விழுந்த உடனே எதுக்காக திரு அமித்ஷா அவருக்கே ஸ்டாக் மார்க்கெட்டு, அவர் வந்து ஹோம் மினிஸ்டர், அவர் எதுக்காக இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேச, 4ஆம் தேதி பாருங்க ஏறி போயிடும், அப்ப நீங்க வந்து விழுந்து விழுந்து வாங்குவீங்க அப்படின்னு எதுக்காக நீங்க சொல்லணும்? He is home minister. நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசுற ஸ்டாக் மார்க்கெட் பூமாக போறது அப்படின்னு. அதற்கு பிறகு எக்ஸிட் போல் வருது. எக்ஸிட் போல்ல அநியாயம். நான் ஒரு விஷயத்தை நான் இப்ப இது போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன். இந்த எலெக்ஷன் சர்வே இருக்கு பாருங்க, ப்ரீ போல் சர்வே அதுவா இருக்கட்டும், எக்ஸிட் போலா இருக்கட்டும், it's a fraud on the entire country, fraud on the entire country. I think இந்த எக்ஸிட் போல் சர்வே எல்லாத்தையும் நாம முதல்ல தடுத்து நிறுத்தி ஆகணும்னு நான் நம்புறேன். ரெண்டாவது, இது எவன்லாம் பண்ணினா அவங்கெல்லாம் வந்து சட்ட ரீதியாக ஏதாவது பண்ண முடியுமா பார்த்து அவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும். ஏன்னா they have spoiled the entire country. நிறைய பேர் ஓட்டு போடாதவங்க, பிஜேபி போட வேணாம்னு நினைச்சவங்க கூட ஐயோ வந்துருவாங்களோன்னு சொல்லி ஓட்டு போடுற மாதிரி பண்ணி வச்சாங்க. இதெல்லாம் வந்து ஒரு இல்லைன்னா இன்னும் மிகப்பெரிய தோல்வி பிஜேபி தழுவி இருக்கும். அண்ட் அனதர் பாயிண்ட், பொய்யான தகவல்களை இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இது சமூகத்தை மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில அதை பண்ணினது. சரி, இப்ப எக்ஸிட் போல் வருது. எக்ஸிட் போல 421 இடம் கூட பிஜேபி வரும், ரைட்டா? அப்படிலாம் என்டிஏக்கு வரும் போட்டாங்களா இல்லையா? ஸோ அன்னைக்கு அதை பார்த்தோன்னே பயந்துட்டாங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஐயோ நம்ம என்னடா இது இவ்வளவு அப்போ கண்ணாப்பண்ணா ஏறு எடுத்துனா என்ன பண்றது, நமக்கு நான் நஷ்டம் பெரிய அளவுக்கு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவரிங் தி ஷார்ட் பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையில் இல்லாத ஷேர் வித்தது இருக்கு பாருங்க, அதை திடீர்னு வாங்கி அதன் காரணமாக திடீர்னு விலை ஏறித்து ரிசல்ட் வருது. அன்னைக்கு மடமடன்னு கீழே விழுறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா ஜெனிஃபர்? உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆளுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியுமா? இந்த மாதிரி குட்டாலாலாம் தெரியுமா? ஸ்டாக் மார்க்கெட்டை வச்சு ஏதோ பணம் பண்ணலாம் அப்படின்னு நாம நினைச்சிருந்தது போக இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் கேம் விளையாடி அது ஸ்டாக் மார்க்கெட்ல பிரதிபலிக்கிறதுன்னா சாதாரண சாமானிய இன்வெஸ்டர்ஸுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதுதான் திரு ராகுல் காந்தி சொல்றாரு. இது வந்து டெஃபினட்டா it should be proved. இதை வந்து மட்டும் அல்லாமல் அந்த யாரெல்லாம் பண்ணினான், அவன்லாம் யாரு, எப்படி பண்ணினான், எக்ஸிட் போலா இருக்கட்டும், ப்ரீ போல் சர்வேயா இருக்கட்டும், அவன்லாம் யாரு, எப்படி பண்ணினான், அவனோட கிரெடிபிலிட்டி என்ன, என்ன இங்க தமிழ்நாட்டே உட்காந்து என்னத்தையும் எழுதுறான். தமிழ்நாட்டில் இது ஒரு தமிழ் பத்திரிகையில 7 இடத்துல பிஜேபி வரப்போறது ஜெயிச்சிடும் அப்படின்னு எழுதுறான். என்ன ஒரு அடிப்படையே இல்லாத அபத்தமான எழுதினா என்ன அர்த்தம்? அது யாரு பண்ணினான்னு பார்த்தா அவன் வந்து ஒரு பிஜேபி ஆளு, அதை வந்து முதன்மையா அந்த பத்திரிகையில போடுறாங்க. அண்ணாமலைக்கு வேண்டிய ஆள் அவரு. ஸோ இந்த மாதிரி இந்த pre poll survey, exit poll, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு இந்த நிலைமையெல்லாம் புரிகின்றது. அவங்கெல்லாம் வெளியில போறாங்க, திருப்பி கவர் பண்ணி வாங்குறாங்க. மறுபடியும் அடுத்த நாள் ரிசல்ட் வர அன்னைக்கு மடமடன்னு கீழே விழுறது. இதெல்லாம் சாதாரண சாமானிய மக்களுக்கு புரியாததன் காரணமாக நிறைய பேர் இழந்து விட்டார்கள். ஆகவே இது வந்து ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் ஒரு இன்னசென்ட் இன்வெஸ்டர்ஸுக்கு மிகப்பெரிய அடி விழுந்ததற்கு காரணம் இந்த எக்ஸிட் போலும். இதுக்கெல்லாம் துணை போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி தந்ததுங்கிறது பிரைம் மினிஸ்டரும் ஹோம் மினிஸ்டரும். ஆகவே டெஃபினட்டா this is to be definitely probed into அப்படின்னு திரு ராகுல் காந்தி சொல்வது மிக சரியானதாக நான் பார்க்கின்றேன்.
சரி, அப்படி முறையாக விசாரிக்கப்பட்டால் யார் மேல் நடவடிக்கை எடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியல, இது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். நான் என்ன சொல்றேன், யார் அந்த சர்வே நடத்தினான், அவனோட பேக்ரவுண்ட் என்ன பேசிஸ் நடத்தினான். சும்மா நான் என்னோட ஏசி ரூம்ல உட்காந்து இவன் வரும் அவன் வரும்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு எதாவது எழுதி கொடுத்து அதுவும் பத்திரிகையில போட ஆரம்பிச்சு அதை வந்து ஒரு ஏதோ ஒரு கம்பெனி பேர் கூப்பான் கம்பெனி அப்படின்னு இது ஒன்று போட்டு ஓ அவங்களே சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு அதனால மக்கள் மதிமயங்கி ஓட்டு போடுறதுன்னா ஸோ என்னத்துக்கு, ஏன்னா நார்மலாக இவரோட டெண்டன்சி என்னன்னா யார் ஜெயிப்பாங்களோ அவனு ஓட்டு போடியா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட், நம்ம ஓட்டு வீணாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சைக்கலாஜிக்கல் திங்கிங் மக்கள்கிட்ட இருக்க தான் செய்கின்றது. அந்த சைக்காலஜி கிரியேட் பண்ணினது அப்படிங்கிறது இந்த prepoll survey and exit poll. So அதை தொடர்ந்து ஸ்டாக் மார்க்கெட் ஏறிடும் ஏறிடும்னு சொல்லிட்டு சொன்ன நம்ம பிரைம் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர், இது யார் மேலே என்னத்தை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய ஞானம் எனக்கெல்லாம் கிடையாது. பட் டெஃபினட்டாக மிகப்பெரிய தலைகள் உருளும் என்று நான் கருதுகிறேன். ஒழுங்காக நடந்ததுன்னா இந்த ஜேபிசி ஒழுங்காக உண்மையில அதை வந்து ப்ரோ பண்ணுறேன்னு வரணும். ரெண்டாவது அந்த ப்ரோபு ஒழுங்காக நடக்கணும். அப்படின்னா அப்போ யார் தலை உருளும் என்பது நாம் இப்பவே கணிக்க முடியாது என்பதை நான் சொல்றேன்.
நிச்சயமா நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் முதலில் பாஜக தலைமையிலான அந்த கூட்டணி ஆட்சி பதவியேற்று விட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பது பல கோணங்களில் இங்கு அலசி ஆராயப்படுகிறது. குறிப்பாக நீங்க சொன்னது போல பிரதமர் மோடி தன்னைத்தானே முன்னிலைப்படுத்தி கொண்டதை பெரும்பாலானவர்கள் ரசிக்கவில்லை. இனி வரக்கூடிய காலங்களில் அது ஒரு பிரச்சனையாக வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி. Thank you very much.